வணக்கம் மக்களே, நான் உங்கள் பாலா. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானுடைய ஆறு படை வீடுகளில் நான்காவது படை வீடாக இருக்கக்கூடிய சுவாமிமலை சுவாமிநாத சுவாமி கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த சுவாமிமலை எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, தஞ்சாவூர்லேருந்து முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துலேயும் கும்பகோணத்துலேருந்து சுமார் ஒரு எட்டு கிலோமீட்டர் தூரத்துலேயும் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த சுவாமிமலையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கதிர்வேலனாக காட்சியளிக்கிறார். இந்த சுவாமிமலையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை சுவாமிநாதன், பரமகுரு, தகப்பன் சாமி அப்படின்ற பெயர்களால் அழைக்கிறாங்க. முருகப்பெருமான் தன் அப்பனுக்கே பாடம் சொல்லி தந்த திருத்தலமாக இந்த சுவாமிமலையை சொல்கிறாங்க. படைப்பு தொழிலில் ஆணவம் முற்றி இருந்த பிரம்மா சிவபெருமானை பார்க்குறதுக்காக வந்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ முருகப்பெருமானை பார்த்தும் பார்க்காத மாதிரி போகிறாரு. இந்த பிரம்மனுக்கு வந்து சரியான பாடம் புகட்டணும் அப்படின்னு நினச்ச முருகன் பிரம்மாவை வழியில் நிறுத்தி, படைப்பு தொழில் செய்யக்கூடிய உனக்கு ஓம் என்ற பிரணவ மந்திரத்தோட பொருள் என்னன்னு தெரியுமா அப்படின்னு முருகப்பெருமான் கேட்குறாரு. இந்த கேள்விக்கு பிரம்மாவால் பதில் சொல்ல முடியலை. பிரணவத்தோடைய பொருள் தெரியாமல் பிரம்மா முழிக்கிறாரு. உடனே முருகப்பெருமான், இது கூட உனக்கு தெரியலை, நீ படைக்கும் தொழில் எப்படி செய்கிற அப்படின்னு சொல்லி பிரம்மாவோடைய தலையில் கொட்டி பிரம்மாவை சிறையில் அடைச்சிட்றாரு. எல்லாரும் பிரம்மாவை விடுதலை செய்ய சொல்லியும் முருகன் வந்து பிரம்மனை விடுதலை பண்ணலை. ஈசனே நேரில் வந்து கேட்டுக்கிட்டதுனால பிரம்மாவை அவர் விடுதலை செய்கிறாரு. முருகன் பிரம்மனை விடுதலை செஞ்சதுக்கப்புறமா சிவபெருமான் முருகனை நோக்கி வந்து, பிரணவத்தோடைய பொருள் என்னன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு முருகன்கிட்ட கேட்குறாரு. அதுக்கு முருகன், ஓ எனக்கு நல்லா தெரியுமே அப்படின்னு சொல்கிறாரு. அப்படின்னா அதோட பொருள் என்னன்னு எனக்கு சொல்ல முடியுமா அப்படின்னு சிவபெருமான் கேட்குறாரு. உடனே முருகப்பெருமான், உரிய முறையில் கேட்டால் நான் சொல்லித் தருவேன் அப்படின்னு முருகன் வந்து சிவபெருமான்கிட்ட சொல்கிறாரு. உடனே சிவபெருமான் சிஷ்ய நிலையில் அமர்ந்து இந்த சுவாமிமலை திருத்தலத்தில் முருகப்பெருமான்கிட்ட பிரணவ உபதேசம் கேட்குறாரு. இப்படி இறைவனான சிவபெருமானுக்கே முருகன் குருநாதன் ஆனதுனால இங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமானை சுவாமிநாதன் அப்படின்னும் இந்த தலத்தை சுவாமிமலை அப்படின்னும் சொல்கிறாங்க. இந்த சுவாமிமலையில் இருக்கக்கூடிய சுவாமிநாதன் நான்கரை அடி உயரத்தில் நின்ற கோலத்தில் கம்பீரமாக காட்சியளிக்கிறாரு. இங்கே இருக்கக்கூடிய மகா மண்டபத்தில் மயிலுக்கு பதிலாக முருகனுக்கு இந்திரனால் வழங்கப்பட்ட ஐராவதம் அப்படின்ற யானை நிற்கிது. இந்த சுவாமிமலையினுடைய தல விருட்சமாக நெல்லி மரம் இருக்குது. நெல்லி அப்படின்றத தாத்ரி அப்படின்ற வடமொழியில் சொல்லுவாங்க. அதனால் இந்த சுவாமிமலை தாத்ரகிரி அப்படின்ற பெயராலும் அழைக்கப்படுது. குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதாவது முருகப்பெருமான் மலை இருக்கக்கூடிய பகுதிகளில் தான் அதிகமாக காட்சியளிக்கிறதா சொல்லுவாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் முருகனுடைய நான்காவது படை வீடான இந்த சுவாமி மலை ஒரு இயற்கையான மலை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏராளமான கருங்கற்களை கொண்டு கட்டப்பட்ட ஒரு மாடக்கோவில் தான் இந்த சுவாமி மலை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சுவாமி மலையில் இருக்கக்கூடிய சுவாமிநாதனை தரிசிக்கணும் அப்படின்னா நம்ம அறுபது படிகள் மேலே ஏறி போய் தான் வந்து சுவாமிநாதனை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த அறுபது படிகளும் அறுபது தமிழ் வருடங்களின் பெயர்களை தாங்கி நிற்கிறதாகவும் சொல்கிறாங்க. இப்படி ஏகப்பட்ட சிறப்புகள் கொண்ட தமிழ் கடவுள் முருகனுடைய நான்காவது படைவீடான சுவாமிமலையை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். இதே மாதிரி மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா.